கொரோனாவை விட 100 மடங்கு பெருசான ஒரு வைரஸ் பார்த்தீங்கன்னா வரப்போகுது. சொன்னால் உங்களுக்கு எப்படி ஷாக்கிங்காக இருக்கா? ஸோ அதை பற்றி இந்த ஒரு வீடியோ அமைப்போது. மறக்காமல் சேனலுக்கு Subscribe பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். கொரோனா வந்ததாலே இன்னும் பல பேரால் வெளியே வர முடியல. ஸோ ரொம்ப பல பேரை அழிச்சிச்சு. ஒரு 2 வருஷமாக ஊடரங்களே இருந்துட்டோன்னே சொல்லலாம். எக்ஸாம்லாம் வேறு கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அதை விட 100 மடங்கு ஒரு பெரிய வைரஸ் வரப்போகுதுன்னு சொன்னால் எல்லாருக்குமே ஷாக்கிங்காக தான் இருக்கும். அது என்ன எல்லாத்தையும் இந்த ஒரு வீடியோலேயே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா 300க்கும் மேற்பட்ட 323 வைரஸ் குப்பிகள் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி ஆய்வகத்திலிருந்து காணாமல் போயிருக்கு. ஸோ அது எப்படின்னே தெரில. இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் குயின்ஸ்லாண்டு இந்த ஒரு இடத்துல இருக்கிற ஒரு மெடிக்கல் லேபில் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. 2019 சீனாவால் வெளிவரப்பட்ட கொரோனா வைரஸே ஒரு மடங்கு இவ்வளவு ஆபத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா, இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வைரஸும் 100 மடங்கு ஆபத்தை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்க்கலாமா? அந்த லேபில் மிஸ் ஆன 323 வைரஸில் 3 வைரஸ் ரொம்ப ரொம்பவுமே டேஞ்சரானதான். ஸோ அது என்னன்னு பார்க்கலாமா? லீசா, ஹென்ரா, ஹண்டா. இந்த 3 வைரஸில் லீசா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவும் டேஞ்சரானது. இந்த லீசா வைரஸ் பார்த்தீங்கன்னா 100 பேருக்கு வந்தாக்கா அதில் 15 பேர் கேரண்டியாக சாவறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ டேமேஜ் ஏற்படுத்துகிற இந்த ஒரு வைரஸ் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதமே மிஸ் ஆகிருக்கு. அதை பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்திரேலியா அரசு பார்த்தீங்கன்னா வெளியே சொல்லாமல் இருந்திருக்காங்க. அதனால் ஆஸ்திரேலியா அரசு இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுதுன்னு தெரியல. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னு வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வைரஸ் நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்தால் எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
இந்த
323 வைரஸ் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி ஆகஸ்ட் மாதமே மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆபத்துமே வரலன்னு அந்த ஆஸ்திரேலியா அரசே சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது எங்கன்னா வேறு எங்கன்னா கிடச்சி எதனா பரவிட்டாக்கா எப்படி இருக்கும்? கொரோனா வைரஸ்க்கே நம்மளால் தாங்க முடியல, இப்படி ஒரு வைரஸ் வந்தாக்கா நம்மளால் தாங்க முடியுமா முடியாதான்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இதெல்லாம் பற்றி நம்ம மலேசியாவை சேர்ந்த அவங்க ஒரு வைரஸ் ஆராய்ச்சியாளர் அவங்க பார்த்தீங்கன்னா அசோக் ஞானசேகர் அவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு வீடியோவை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். So bye.